சென்னை நந்தனம் Y M C A மைதானத்தில் இளைஞர் ஒருவர் மயங்கி விழுந்து உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் சென்னையில் தங்கி தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த கார்த்திக் என தெரியவந்துள்ளது. கிரிக்கெட் போட்டியில் தனது நண்பர்கள் வெற்றி பெற்றதை ஆரவாரத்துடன் கொண்டாடிய போது திடீரென இந்த இளைஞர் மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கினார். உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
திருவள்ளூர் மாவட்டம் மணலி புதுநகர் அருகே தனியார் கண்டெய்னர் யார்டில் மேலாளர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆந்திராவை சேர்ந்த சாய் பிரசாந்த் ராவ்லா என்பவர் மேலாளராக பணியாற்றி வந்தார். இதே யார்டில் பணியாற்றிய பாலாஜி என்பவர் சம்பள பாக்கி தொடர்பாக தனது நண்பர்களுடன் மேலாளர் அறைக்கு சென்றபோது அங்கு தூங்கிக் கொண்டிருந்த சாய் பிரசாந்தை சுத்தியல் மற்றும் இரும்பு ராடால் தாக்கியுள்ளனர். இதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். இதையடுத்து பாலாஜி உட்பட ஐந்து பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.